ஆந்திராவில் குடும்ப சொத்தை கபலீகரம் செய்வதற்காக அண்ணன் தம்பியை கொலை செய்த வழக்கில் பெண் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். சொத்திற்காக உடன் பிறந்தவர்களுக்கு சகோதரியே யமனாக மாறியதன் பகீர் பின்னணி என்ன?
ஆந்திர மாநிலம் பல்நாடு மாவட்டம் நகரிக்கல்லு கிராமத்தைச் சேர்ந்தவர் பவுலிராஜு. அரசு பள்ளி ஆசிரியரான இவருக்கு இரண்டு மகன்கள் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இவர்கள் அனைவருக்கும் திருமணமாகி இருக்கும் நிலையில் தனது மனைவி இறந்ததால் தனியாக வசித்து வந்திருக்கிறார் பவுலிராஜு. இந்நிலையில் கடந்த மாதம் பவுலிராஜுவும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் பவுலிராஜுவின் மகன்கள் இருவரும் அடுத்தடுத்து மாயமாகியுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகின. அதில் பவுலிராஜுவின் மகள் கிருஷ்ணவேணி சொத்துக்காக தனது இரு சகோதரர்களையும் கொலை செய்தது அம்பலமானது. ஆசிரியராக பணியாற்றிய தனது தந்தையின் பணபலன்கள், வீடு மற்றும் குடும்ப சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்வதில் சகோதர சகோதரிகளுக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் தனது உறவினர்களுடன் சேர்ந்து அண்ணன் தம்பியை தீர்த்து கட்ட கிருஷ்ணவேணி சதித்திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி கடந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தனது தம்பிக்கு அளவுக்கு அதிகமாக மதுபானம் வாங்கி கொடுத்துள்ளார். பின்னர் மதுபோதையில் இருந்த தம்பியை தனது துப்பட்டாவால் கழுத்தை நெரித்து கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இதேபோன்று கடந்த பத்தாம் தேதி தனது அண்ணனும் போலீஸ் கான்ஸ்டபிளுமான கோபிகிருஷ்ணாவையும் குடிக்க வைத்து மதுபோதையில் கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார். பின்னர் அவர்களின் உடல்களை நகரிக்கல்லுவில் உள்ள கால்வாயில் வீசியுள்ளார். இதனையடுத்து கிருஷ்ணவேணியை கைது செய்த போலீசார் அவருக்கு உடந்தையாக இருந்த உறவினர்களை பிடிக்க தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். சொத்துக்காக அண்ணன் தம்பியை திட்டமிட்டு அவர்களின் சகோதரியை கொலை செய்த சம்பவம் ஆந்திராவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.